Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிர்லோஸ்கர் பவர் டில்லர் கூடவே தட்டருக்கும் இயந்திரத்தோட செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். பவர் டில்லர் கிர்லோஸ்கரில் மேகா T15 model power டில்லருங்க. 15 HP power tiller. Power tiller கூட அட்டாச்மெண்ட்டில் ரீப்பரோட வந்து விற்பனைக்கு இருக்குங்க. மாடல் 2021 மாடலுங்க. சேற்றோளவெல்லாம் வந்து ஓட்டவே இல்லைங்க. குறைந்த நேரம் தாங்க பயன்படுத்தியிருக்காங்க. எந்த விதமான வேலையுமே கிடையாதுங்க. ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடிக்கு பக்கத்தில் இருக்குங்க. இந்த பவர் டில்லர் வித் ரீப்பரோட விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,45,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,45,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கிர்லோஸ்கர் பவர் டில்லர் 15 HPயில் வித் ரீப்பர் அட்டாச்மெண்ட்டோட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.